எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுப்ரியா. நான் +2 முடிச்சிருக்கிறேன். நாங்கள் இங்கே வந்து வீடு கட்டி ஒரு 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் ஆகுது. நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால, நிறைய உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வருதுனால ஹாஸ்பிட்டலெல்லாம் போனால் மெடிடேஷன் பண்ணணும், மற்றபடி எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூ உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெடிடேஷன் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு வழி என்னன்னா செடி வளர்க்குறது அப்படின்னு நான் பார்த்துருக்கிறேன். கூகுளெல்லாம் சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு கீரை நம்ம வளர்த்து பார்க்கலாம், ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கீரை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் நிறைய டிசப்பாயின்ட்மெண்ட்டு. கீரை கொஞ்சம் வரும், மழை வரும், ஃபுல்லாக போயிடும், அதுக்கப்புறமா பூச்சி வரும். கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணேன், நிறைய வாட்டி வேஸ்ட்டாக போயிருக்குது. ஆனால் இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு தேவையான மோஸ்ட்லி 80% காய்கறி நான் மாடி தோட்டத்துலேயே நான் வளர்க்குறேன். வெண்டைக்காய், சொரக்காய், பீர்ப்பங்காய், தக்காளி, கொத்தவரக்காய், அவரைக்காய், நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற காய்கறி எல்லாமே நான் வளர்த்து, நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ நான் எல்லாம் நானே வளர்த்துன்னுக்கிறேன். இதுக்கு சப்போர்ட் எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எந்த ஒரு செலவும் கிடையாது, நம்ம வீட்லேயும் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். மாட்டு உரம் மட்டும் இங்கே லோக்கலில் நான் வாங்கிக்கிறேன், மற்றபடி எல்லாமே நானே யூஸ் செய்வேன், வீட்லேயே செய்வேன். செலவுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசிச்சாங்க வீட்டில் பண்ண வேணாம், ரொம்ப செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக நம்ம வருதுன்றதுக்குள்ளே செலவானாலும் பரவாயில்ல, நம்ம வீட்லேயே காய்கறி நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல் ஹார்ட் ஒர்க்கும் கொஞ்சம் பண்ணணும். எவ்ரிடே காலையில் வந்து காய்கறி எல்லாம் பறிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னும் நம்மளுக்கு பெருசாக ஏதோ கிடச்சா எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே போல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது மேலே வந்து இந்த க்ரீனரி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய கீரை நாங்கள் டெய்லி கீரை யூஸ் பண்ணுற மாதிரி கீரை வரும் எங்களுக்கு. அதுக்கு தேவையானது இந்த புண்ணாக்கு வாங்கி மூட்டை யூஸ் பண்ணுவேன் நான். 3 நாள் நல்லா புளிக்க வச்சு அந்த தண்ணி செடிக்கு யூஸ் பண்ணுவேன். மோர் வீக்லி ஒன்ஸ் நல்லா பால் நானே வீட்டில் பால் காய்ச்சி மாட்டுப்பால் அந்த தயிராக்கி அதை நல்லா மோராக ஆக்கி அதில் ஜிஞ்சர் கார்லிக்கு பச்சை மிளகா பேஸ்ட் எல்லாம் அரைச்சி அதில் ஊற்றி ஒரு நாள் புளிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணுவேன். நம்மளால் என்னென்ன முடியுமோ வீட்லேயே எல்லாம் அந்த தண்ணி ஃபுல்லாகவே அரிசி கழுவுற தண்ணி எல்லா தண்ணியும் அது 2-3 நாள் புளிக்க வச்சு செடிக்கு ஊற்றுவேன். மற்றபடி எல்லா பூச்செடியும் வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு சாமிக்கு தேவையான பூ எல்லாமே நான் இங்கேருந்தே பறிச்சிக்கிறேன். இந்த 2 வருஷத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஹெல்த் இஷ்யூஸும் எதுவும் கிடையாது எனக்கு. இது வரைக்கும் மாடியில் இருக்கிற காய்கறி செடி பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து செடிங்களை உங்களுக்கு காமிக்கிறேங்க வாங்க.
இது வந்து வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து மட்டும் கொடுத்தா போதும். மோர் இல்லை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுக்குறது, இது மட்டும் கொடுத்தாலே நல்ல காய்கறி வரும். இப்போ இந்த வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு 30 செடி வச்சுருக்கிறேன். ஒரு 2 நாளுக்கு 1 கிலோ வெண்டைக்காய் எனக்கு ஈஸியாக கிடைக்குது. பசங்களே வீட்டில் எப்போ பார்த்தாலும் என்னம்மா வெண்டைக்காவே செய்கிறியே அப்படின்றாங்க. எந்த ஒரு பூச்சி மருந்து இல்லாத ஒரு வெண்டைக்காய் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். அதனால தான் நான் இந்த வெண்டைக்காய் செடி நிறைய வச்சுருக்கிறேன். இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் நாங்கள் நிறைய யூஸ் பண்ண மாட்டோம், அதனால 2 செடி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய பூச்சி வரும், இதுக்கு கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது இந்த செடி எதுக்கு வச்சுருக்கிறேன்னா, இந்த செடி இருந்தாலே பூச்சி செடிக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இந்த வாசனைக்கே பூச்சி வராதான், நம்ம எல்லா செடியும் சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அதுவாக வந்த கீரை. தக்காளி இப்போ தான் இன்றைக்கி தான் காலையில் வச்சேன். நான் நாற்றெல்லாம் எங்கேயும் வாங்க மாட்டேங்க, நானே போட்டு வைப்பேன். எந்த ஒரு செடியாக இருந்தாலும் நானே வைப்பேன். இது மாதுளை, அதுவே தானாக வந்திருக்குதுங்க. காக்காவுக்கு தண்ணி வைப்போம். அந்த காக்கா வந்து ஏதாவது ஒன்று போட்டு போகிறதுல மாதுளை, கொய்யா, மணத்தக்காளி அதுவாக தானாக வர செடிங்க தான் இதெல்லாம். நாங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை. இதெல்லாம் வெண்டைக்காய் தான். அவரை கொடி அவரைங்க இது. இப்போ தான் போட்டிருக்கிறோம், இனிமேல் தான் காய் வரும். இது கோவக்காய், சின்னதாக ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேங்க. நிறைய பெருசாகிடுச்சு, நிறைய இடத்துல நானே வச்சிருக்கிறேன் இப்போ. ஆனால் நிறைய காய் வருது எனக்கு. ஒரு வாரத்துக்கு எப்படியோ ஒரு 1 கிலோ கோவக்காய் நான் பறிச்சிக்கிறேன். பாவக்காய் செடி போட்டு ஒரு 50-60 டேஸ் ஆகுது. ஆனால் கொஞ்சம் சரியாக வரல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வரல. இப்போ இந்த மழைக்காக நல்லா வந்திருக்குது. ஆனால் கோவக்காய் இருக்குது, பாவக்காய், பீர்க்கங்காய் தான் நிறைய ஹீல்டு எடுத்தாச்சு, இப்போ தான் வந்திருக்குது. சொரக்காய் செடிங்க. சொரக்காய் செடி கொஞ்சம் சக்ஸஸ் ஆகலைங்க, என்னன்னு தெரியல. என்னதான் மருந்து அடித்தாலும் கொஞ்சம் இப்படி வருது. நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் நல்லா வைக்கணும். அதுக்கு என்னன்னா அந்த க்ரீன் பேக் வந்து சின்னதாக வச்சிட்டேன் நான், அதுதான் தப்பாக போச்சு. அது கொஞ்சம் பெருசாக வச்சிருந்தோம்னா கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். இனிமேல் மாற்றி வைக்கணும். சொரக்காய் செடி வந்து இது வரைக்கும் நான் எதுவுமே காயை எடுக்கலைங்க. ஏன்னா நான் க்ரோ பேக் வந்து சரியாக பார்த்து வைக்கல, அதனால கம்மியாக காய்கறி வந்திருக்குது இதில். இனிமேல் தான் க்ரோ பேக் மாற்றி பெருசாக வச்ச பிறகு தான் நிறைய ஹீல்டு எடுக்கணும். அந்த ஒரு டிப் இப்போ தான் நான் பார்த்துருக்குறேன், அதனால மாற்றணும். அடுத்தது வெண்டைக்காய் தாங்க. நிறைய வெண்டைக்காய் செடி தான். எப்படியோ ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் ஈஸியாக நான் எடுத்துன்னு இருக்கிறேங்க. இது கோவக்காங்க. ஒரே ஒரு கோவக்காய் செடி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அந்த கோவக்காய் கனமாகும் போது அந்த காம்பை எடுத்து வச்சாலே போதும், நிறைய நம்மளுக்கு கோவக்காய் செடி கிடைக்கும். இது செடி தான், அங்கே காமிச்ச செடி தான். இது ஒரு கலரு. இது வந்து அழகுக்காகவும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக தான். இது 1 2 வச்சாலே போதும், நம்ம செடி வந்து பூச்சி இல்லாமல் இருக்கும். இந்த வாசனைக்கே பூச்சி வராது.
இது இந்த எல்லாமே வெண்டைக்காய் தான். ஈஸி மெயின்டெனன்ஸுங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் செடி வந்து நம்ம வச்சிட்டோம்னாலே போதும், நிறைய வெண்டைக்காய் பறிச்சுனே இருக்கலாம். இது அழகுக்காக தாங்க வச்சேன். ஏன்னா இந்த கொடி வகை செடிங்களுக்கு எல்லாம் போலினேஷன் தேவைப்படும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வச்சாதான் பீஸ் எல்லாம் வந்து போலினேட் பண்ணும். அதனால தான் இது வச்சிருக்கிறேன். மாடிக்கு வந்தாலும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் மாடின்றதுக்காக. செம்பருத்தி செடிங்க. நான் ரெட்டு தான் வாங்கலான்னு போனோம். ஆனால் எங்கள் பொண்ணு வந்து இது நல்லா இருக்கும்மா, பிங்காக இருக்குது அப்படின்னா. ஒரு நாளுக்கு 1 2 பூ வந்துனே இருக்குதுங்க. நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் எல்லா செடிக்கும் ஊற்றுற மாதிரி தான் மோர், தண்ணி, இந்த புண்ணாக்கு தாங்க நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். மாட்டு உரம், புண்ணாக்கு. கொத்தவரைக்காங்க இப்போ தான் ரீபோட்டிங் பண்ணியிருக்கிறேன். இனிமேல் தான் வரும். சீக்கிரமாக வந்துடுங்க கொத்தவரைக்காய் செடி. இதுக்கு அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸே தேவை கிடையாது. இதுவும் செம்பருத்தி தான். இப்போ தான் வச்சுருக்கிறேங்க. ஒரு 20 நாள் ஆச்சு வச்சு. ஆனால் நல்லா வந்திருக்குது. இது மல்லிப்பூ செடிங்க. இது வாங்கின்னு வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் நிறைய மல்லிப்பூங்க. நானா நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயே இவ்வளோ மல்லிப்பூன்னு இது அப்படியே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். செமையாக இருந்தது. இப்போ தான் இல்லை, நல்லா இருந்தது. இதில் எல்லாம் கீரை விதை போட்டிருக்கிறேன் இன்னைக்கு தான். இதில் இப்போ தான் துளுக்குதுங்க. ஒரு வாரம் ஆச்சு போட்டு, இப்போ தான் வந்திருக்கு. இந்த டப்பில் வந்து முளைக்கீரை விதை போட்டேங்க. போட்டு ஒரு 5-6 நாள் ஆயிருக்கு. இப்போ தான் விதையெல்லாம் நல்லா வந்திருக்குது. இது தக்காளி இன்னைக்கு தான் காயில வச்சேங்க. கொத்தவரைக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ வந்திருக்குது பாருங்க. பிஞ்சு நிறைய காய் வருங்க. கொத்தவரங்காய் மட்டும் 4 செடி வச்சாலே போதும், நிறைய காய் வரும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது கொத்தவரங்காய். பாலக்கீரைங்க இது. இது வந்து பெருசு இருக்கும், இலை சின்னதும் இருக்கும். இது சின்ன இலை தான் வரும். இதில் இது போட்டு ஆச்சுங்க. ஒரு மாதம் ஆகுது. நான் அப்பப்போ பறிச்சுனே இருப்பேன், திரும்பி வந்துனே இருக்கும். இதுவும் கொத்தவரை தாங்க. பாருங்க எவ்வளோ காய் காய் வச்சிருக்குதோ. இன்னைக்கு காலையில் கூட கிள்ளின்னு போனேன் ஒரு 1/4 கிலோ கொத்தவரங்காய். இதெல்லாம் அரைக்கீரை. இன்னைக்கு பறிச்சுட்டேன், இன்னும் இருக்குது. ஃபுல்லாகவே அரைக்கீரை தான். எல்லா கொத்தவரக்காய் செடியிலையும் நிறைய பிஞ்சு இருக்குதுங்க. அதே மாதிரி பூ நிறைய இருக்குது பாருங்க. ஃபுல்லாக கொத்தவரை தான். இதெல்லாம் அரைக்கீரை விதை போட்டிருக்குறேங்க. இன்னைக்கு தான் போட்டிருக்கிறேன். இன்னும் எப்படியும் ஒரு 5 நாள் ஆகும் எல்லாம் மேலே வர்றதுக்கு. இதில் பாலக்கீரை விதை போட்டிருக்குறேங்க. இன்றைக்கி தான் மழை பெஞ்சிருக்குது எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு. அதனால தான் கீரை விதையெல்லாம் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை செடிங்க. இது வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இது என்னன்னு தெரியல, சரியாக வளரல. ஆனால் நல்லா வருது. அப்பப்போ கிளிந்தான் இருக்கிறேன் நான் கீரை இதுலேருந்து. இதுக்கு தான் எனக்கு டிப்ஸு நான் பார்த்துன்னு இருக்கிறேன், எப்படி வளர்க்கணும் நல்லா பெருசான்னு. சொடக்கு தக்காளி இது அதுவே வந்ததுங்க செடி. ஆனால் என்ன செடியை நான் சர்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்பூரவள்ளி டெய்லி ஒரு இலை பச்சையாகவே சாப்பிடுவாங்க. நாங்கள் காலையில் மாடிக்கு வரும்போது நான் ஒன்று, எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று, 2 பேரும் சாப்பிடுவோம். இங்கே பச்சை மிளகா செடி. இது கூட நான் செடியெல்லாம் வாங்க மாட்டேங்க. நானாக விதை போட்டு தான் நாற்று செஞ்சு வைப்பேன். அரளி பூங்க, வெள்ளை அரளி நல்லா வருங்க. பூ எப்போவுமே அழகாக தான் இருக்கும். நாங்கள் பறிக்க மாட்டோம், மோஸ்ட்லி சாமிக்கு மட்டும்தான் பறித்து வைப்போம். மிச்சம் அப்படியே விட்டுருவோம், செடியில் அழகாக இருக்கும் அப்படின்னு. இந்த செடியில் ரோஸ் பார்த்தீங்களா? இதுக்காக நான் தனியாக எதுவும் போட மாட்டேங்க. இந்த செடிக்கு போடுற இந்த மோர், இந்த புண்ணாக்கு தண்ணியிலேயே நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குங்க. எவ்வளோ செடி பாருங்கள், ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஆகுதுங்க இந்த செடி வச்சு. இப்போ கூட நிறைய ரோஸு. இதுவும் ரோஸ், பிங்க் அரளி. இதை பாருங்கள், எவ்வளோ கொத்தவரைக்காய் இது இருக்கு, பிஞ்சு இருக்குதோ, கொத்து கொத்தாக இருக்குது. இது வந்து செடி அவரை. இது வந்து வருஷம் ஃபுல்லாக காய் வரும். இதில் கொடி அவரையும் வச்சுருக்கிறேன், செடி அவரையும் வச்சுருக்கிறேன். கொடி வந்து சீசனில் தான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி தான் வருது. இது வந்து நம்மளுக்கு எப்போவுமே காய் வரும். இது கொஞ்சம் நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க. இதுக்கு பூச்சி நிறைய வரும், எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அது வராமல் நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் கொத்தவரை தான். கொத்தவரை மட்டுங்க செம்மையாக காய் வருதுங்க. டேஸ்ட் செம்மையாகவும் இருக்குது, காயும் நிறைய வருது. எனக்கு மிச்சமாக கீழே எங்கள் ரெண்ட் இருக்கிறவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கீரை எப்போவுமே கொடுப்பேங்க. நான் காய்கறியும் கொடுப்பேன். ஆனால் காய்கறி வந்து எங்களுக்கு போக கொடுப்பேன், கீரை வந்து நான் நிறைய கொடுப்பேன். எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம். நம்ம கஷ்டப்பட்டு பயிர் செஞ்சு கொடுக்குறோமே அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். இது மாதுளை செடிங்க. இதில் நிறைய பிஞ்சு வருது. ஆனால் எல்லாமே அணில் வந்து சாப்பிட்டு போயிடுது. அது ஒரு சந்தோஷம்தான், அணிலும் சாப்பிடுது நம்ம தோட்டத்தில் வந்துன்னு. இது அரச மரங்க. இது அதுவாக வந்திருக்குது. ஆனால் தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாத அப்படியே வச்சிருக்கிறோம். எங்களுக்கு இடம் இருக்குது, அங்கே எத்துன்னு போய் வைக்கலாமா இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துடலாமான்னு வச்சிருக்கிறோம். என்ன பண்ணோன்னு தெரியல. இது பைனாப்பிளுங்க. வச்சு 2 இயர்ஸ் ஆகுது. ஆனால் இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு காயும் வரல. பார்க்கலாம் வருமான்னு தெரியல. இது மல்லி செடிங்க. மல்லிப்பூ மட்டும் நிறைய வருங்க. இது எல்லாம் ட்ரேங்க. இது வந்து இதான் ஸ்டார்ட் பண்ணேன் நான் ஃபஸ்ட்டாக இந்த ட்ரேஸ் வாங்கி தான் கீரை இதில் ஸ்டார்ட் பண்ணேன். 2 ட்ரேல மண் எடுத்துன்னு வந்து மண் எடுத்துன்னு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரோட ஹெல்ப் இல்லைன்னா மண்ணே எனக்கு கிடச்சிருக்காது. எவ்வளோ தூரம் போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு மண். காசு செலவு பண்ணி கஷ்டப்பட்டு மூட்டைங்க மாடிக்கு தூக்கின்னு வந்து வச்சாருங்க. எந்த ஒரு வேலைக்கும் எந்த ஒரு ஆளையும் நாங்கள் வச்சதே இல்லைங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரு, என் பொண்ணு, எங்கள் பாப்பா கூட அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அந்த பொண்ணு இன்வால்வ் ஆகணும், தெரிஞ்சிக்கணும், அந்த பொண்ணு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இதில் இன்வால்வ் பண்ணுறேங்க. இதில் எல்லாம் விதை போட்டிருக்குறேங்க. இன்றைக்கி தான் காலையில் தான் போட்டிருக்கிறேன். கீரை எல்லா கீரை விதையும் போட்டிருக்கிறேங்க. அரைக்கீரை, முளைக்கீரை, பாலக்கீரை. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் தோட்டம் மொத்தம் பார்த்துருப்பீங்க. பெருசாக பெரிய தோட்டம் இல்லைன்னாலும் நம்மளால் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வச்சிருக்கிறேன். இன்னும் டெவலப் பண்ணணும்னு ஆசை இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவேன். இதில் முக்கியமானது என்னன்னா, பார்க்குறவங்க எல்லோரும் நினைக்கலாம் இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. ஏன்னா நம்ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்னா வீட்டில் இருக்கிறவங்க தான், வீட்டில் இருக்கிறது வெட்டியாக இருக்கிறோம் அப்படின்னு ஜென்ஸும் நினைக்கக்கூடாது. இன்னொன்று, நம்ம நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறோம். 40 இயர்ஸ் அபோவ் ஆனாலே நிறைய மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் நம்மளுக்கு வருது. இதில் நம்ம ரிலீஃப் ஆகிறதுக்கு மெயின் முக்கியமான ஒரு வேலை என்னன்னா, டாக்டர்ஸ் பார்க்குறத விட இந்த செடிங்க வளர்த்துக்கலாம். நம்ம மைண்ட் ரிலீஃபாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். எவ்வளோதான் வீட்டில் வேலை இருந்தாலும் மார்னிங் எழுந்தோடனே மாடிக்கு வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாள் மாடிக்கு வரலைன்னா, ஐயோ மழை பெய்யுதுன்னா மழை எப்போ நிற்கும், நம்ம மாடிக்கு எப்போ போக போகிறோம் அப்படின்னு நான் எதிர்பார்த்துனே இருப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப மெயின் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்னா தோட்டத்தில் செடி வளர்க்குறது தான். அது நமக்கு இடம் இல்லாததுனால மாடியில் வளர்க்குறோம். இந்த தோட்டத்தில் வர காய்கறி எல்லாம் பறித்து வீட்டுக்கு கீழே எடுத்துன்னு போன உடனே பசங்க என்ன பண்ணியிருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு காமிப்பேங்க. அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. இது சாப்பிட்றதுனாலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எந்த ஒரு பூச்சி மருந்தே நம்ம அடிக்காமல் நம்ம செய்கிற வளர்க்குற காய்கறி இதெல்லாம். கடையில் வாங்குற காய்கறி எல்லாத்துலேயுமே நிறைய பூச்சி மருந்து தான். டேஸ்ட்டும் நிறைய நல்லா நல்லா இருக்குங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது காய்கறி கடையில் வாங்குறதுக்கும் நம்ம தோட்டத்தில் வர்றதுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கும் அவங்களால என்ன முடியுமோ, மாடியில் முடிஞ்சால் மாடியில், இல்லை பால்கனி இருந்தால் பால்கனியில் செடி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி வளர்க்க முடியலனாலும் கீரை வகைகள் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும், ஒரு உங்களுக்கே புரியும் டேஸ்ட்டாக இருக்குது நம்ம வளர்க்கணும் அப்படின்றது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மாடி தோட்டத்தில் செடிங்க வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாடியிலேயே இல்லை, வீட்லேயும் இன்டோர் பிளான்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த காற்று நம்ம சுவாசிக்கிறதுனால நிறைய நோய் நம்மளுக்கு போயிடுங்க. ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கங்க, நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
என் பெயர் சாந்தமூர்த்தி. எனது ஊர் சொந்த ஊர் உத்தரமேரூர். எனது மகள் ஸ்ரீதேவின்றவங்க டீச்சர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் மரும பிள்ளை இதை போல் இயற்கை உரங்கள் செய்யக்கூடிய ஒரு இதில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அவராக தான் அந்த இயற்கை உரங்களும் இதெல்லாம் பயிர் பண்ணி வச்சு பார்க்கணுன்னு ஒரு அழகோட தினமும் 2 வேளையும் வந்து அவர் இதெல்லாம் பார்த்து செய்வார். நாங்களும் எப்பாவது வந்தோம்னா எங்கள் ஊர் சொந்த ஊர் உத்தரமேரூர், எப்போனா வந்தால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவருக்கும் ஆர்வம் கொடுப்போம். நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இந்த வேலையை செய்கிறாரு. நல்ல உரங்கள், இயற்கையான உரங்கள் இது போன்ற இதெல்லாம் தயார் பண்ணி தான் அவர் செய்வார். இப்பொழுது கூட அந்த கீரை இந்த இதெல்லாம் கூட கீரையெல்லாம் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இது பண்ணியிருக்காரு. செடி கொடிகள் எல்லாத்தையும் அழகாக வச்சுருக்கோம், பராமரிப்பு நடக்குது. இந்த வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். இடம் பற்றாதனால இந்த செடி இது போல் வச்சு பராமரிப்பு செய்கிறோம் நாங்கள். எங்கள் வீட்டு மாட்டுத் தோட்டத்தில் பூச்செடிகள், காய்கறி செடிகள், கொத்தவரங்காய், செம்பருத்தி, தக்காளி, செம்பருத்தி, தக்காளி செடிகள் வகைகள், பூச்செடி, சாமந்தி பூச்செடி, கஸ்தூரி மல்லிகை, பாவச்செடி, வெள்ளரிக்காய், பால்பெரி, பச்சை மிளகாய், எலுமிச்சை, மருதாணி, மாதுளை, மஞ்சள், முடக்கத்தான், இல்லை வெள்ளரிக்காய், கோவக்காய், நாம கோவக்காய், இது சாதா கோவக்காய், வெற்றிலை, திருநீர்பத்திரி, கற்பூரவள்ளி, மருத்துவ குணம் நிறைந்தது கற்பூரவள்ளி, ரணகல்லி. வீட்டு தோட்டங்களை பராமரிப்பில் நம்ம கவனம் முக்கியமாக செலுத்த வேண்டியது இயற்கையான உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் இவையெல்லாம் போட்டு நல்ல பராமரிப்போடு செய்யணும். நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல முறையில் நம்மளே தயார் பண்ணி எந்த விதமான ரசாயன இதுவும் கலப்பு இல்லாமல் நல்ல இயற்கையான உணவாக சமைத்து ஆரோக்கியமாக உணவு உண்ணலாம். பழ வகைகள், பூ வகைகள், மூலிகை வகைகள் இவையெல்லாம் நம்மளுக்கு அனைத்துமே நம் வீட்டிலிருந்து நேரடியாக தயார் செய்த கஷாயம் இயற்கையாகவே வரும் வெறும் வயிற்றிலேயே துளசி போன்ற வகைகளை சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமுடன் இருக்கவும் வழிவகை செய்யணும். வீட்டிற்கு தேவையான புஷ்பங்கள், பூக்கள் நம்மளுக்கு பயன்படுத்துது. எல்லா விதத்துலேயும் நம்மளுடைய தோட்டத்திலேயே இந்த ஆர்வமும் இந்த இயற்கையான உரங்கள், பழங்கள், செடிகள் வளர்ப்பில் ஒரு நன்மை உண்டு. மக்கள் தொலைக்காட்சியில் அடிக்கடி நாங்கள் பார்ப்பதுண்டு. அதன் மூலமாக இதெல்லாம் நாங்கள் செய்து வருகிறோம். என்னுடைய மருமக பிள்ளை இதில் ரொம்ப ஆர்வமாக இருந்து செயல்படுத்தி வருகிறார். வணக்கம்.
வணக்கம், என் பேர் ராஜேஷ். நான் வந்து டிப்ளமோ வரையும் படிச்சிருக்கேன். ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் பக்கத்தில் ஈக்காடுன்ற ஊரில் இருக்கோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே செடிகள் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம். எங்கள் அம்மாலாம் வந்து எங்கள் தோட்டத்துக்கெலாம் நிறைய கூப்பிட்டு போவாங்க. அப்போது வந்து வயல்வெளி, அப்புறம் இந்த தர்பூசணி தோட்டம், மாந்தோப்பு, அந்த மாதிரி இடம்லாம் நிறைய கூப்பிட்டு போவாங்க. அப்போத்துலேருந்தே எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்தது. இது வந்து ஒரு செரி செடிங்க, அதாவது பார்படோஸ் செரின்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டி குட்டியாக ஆப்பிள் மாதிரி இருக்கும். சைஸ் வந்து ஆப்பிள் மாதிரியே இருக்கும், சைஸ் குட்டியாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி ஆப்பிள் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து இது ஏதோ அழகு செடின்னு தான் வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து எனக்கு செரி செடின்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது செடி வரவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் வந்து நிறைய கொத்து கொத்தாக வருங்க. இது பாருங்கள், இது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். ஜூஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து என் பசங்க டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புவோம். எப்படியும் ஒரு 5-6 பழம் ஒருத்தருக்கு போட்டு அனுப்புவோம். நல்லா பசங்க சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த வெத்தலை கொடிங்க, இது வந்து நம்ம வாழை மரம் இருக்கு இல்லையா, அதில் உள்ளே வச்சுருக்கோம், நிழலில் தான் வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா படர்ந்து வந்து வெயிலுக்காக வெளியில் வந்துருச்சு. இதை வந்து நிறைய தெருவில் நிறைய பேர் எடுத்துகிட்டு போவாங்க, டெய்லி டெய்லி வந்து பறிச்சுட்டு போவாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கற்பூர வாழை. இது எங்களுக்கு எப்பவுமே பழம் கிடச்சிட்டே இருக்குங்க. மாதம் மாதம் ஏதாவது ஒரு கொலையில் பழம் வந்துடும். இதுவும் நல்லா டேஸ்ட்டான ரகம் தான். எப்படியோ ஒரு போன வாட்டி நாங்கள் எங்களுக்கு 11 சீப்பு வந்தது ஒரு இதில். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மழை கம்மியாக இருக்கிறதுனால சீப்பு கம்மியாயிருச்சு. அந்த சைடில் ஒரு கொலை இருக்குது பாருங்கள், அதுவும் கற்பூர வாழை தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி சைடில் வந்து ஏலக்கி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக வரும். அது இன்னும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். வாழை இலையும் நாங்கள் வெளியில் வாங்குறதில்ல, சாமிக்கு பூவும் வெளியில் வாங்குறதில்ல, எதுவுமே நம்ம நிறைய வெளியில் வாங்குறது தவிர்த்துட்டோம் இந்த நம்ம தோட்டம் வச்சதுலேருந்து. இந்த கொலை பாருங்கள், இது வந்து நாங்கள் தனியாக பறவைங்களுக்கே தனியாக விட்டுட்டோம். இதில் வந்து நிறைய அணில், அப்புறம் இந்த தவிட்டுக்குருவி நிறைய வரும் நம்ம ஏரியாவில். வந்து நிறைய சாப்பிட்டு நல்லா சவுண்டு கொடுத்துட்டு நிறைய சாப்பிட்டு போவாங்க, ஜாலியாக இருக்கும். பார்க்கறதுக்கும் என் பசங்களும் ரசித்து பார்ப்பாங்க. நம்ம தோட்டத்துக்கு வந்து இயற்கையாக வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் நிறைய கொடுப்போம். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்படி கொடுப்போம்னா, நம்ம ஒரு பேட்ரி ஸ்ப்ரே நான் செஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து நிறைய பேர் நிறைய விதமாக செஞ்சுருக்காங்க. நான் எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நான் சோலார் பிளேட் வச்சு அதில் கனெக்ட் பண்ணி இந்த ஸ்ப்ரேயர் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் வந்து மாவு பூச்சி தாக்குதல் இருக்கு இல்லையா, இது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. நம்ம வந்து ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணி நம்ம ஃபோர்ஸாக அடித்தோம்னா இதில் மேலே இருக்கிற லேயர்லாம் பிச்சுக்கிட்டு அந்த பூச்சி தானாக கீழே விழுந்துடும், அதுக்கப்புறம் வராது. நம்ம ஸ்ப்ரேயர் தாங்க இதில் நம்மளுக்கு மெயினாக யூஸ் பண்ணணும். இந்த மாவு பூச்சிக்கெலாம் நிறைய பேர் நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா, இது வந்து ஈஸியாக போயிடும் அந்த ஸ்ப்ரேயரில். அதாவது நம்மளுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து அடிச்சோன்னு வச்சிங்களேன், இந்த மாவு பூச்சிலாம் திருப்பி வரவே வராது. அதே மாதிரி இந்த அஸ்வினிக்கும் இது நல்லா கேட்கும். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேயர். இது வந்து டபுள் மோட்ரு பம்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் மோட்ரு. இதை வந்து நான் வந்து பேட்ரி கொடுத்து பேட்ரிலேருந்து பேட்ரி சோலார் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக அந்த சோலார்லேருந்து பேட்ரி சார்ஜ் ஆகிற மாதிரி இந்த பேட்டரியிலேருந்து நம்ம எடுத்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா கண்ட்ரோலர் போட்டிருக்கேங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சோலார் கனெக்ட் பண்ணிடணும், அப்புறம் பேட்ரி, அதுக்கப்புறம் இது வந்து அவுட்புட் லோடு, அதாவது ஸ்ப்ரேயருக்கு சப்ளைலேருந்து தான் வரும். இது எப்படியும் நம்மளுக்கு ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிட்டோம்னா எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட நம்மளுக்கு சார்ஜ் நிற்கும். இதில் வந்து மோடும் கொடுத்துருப்பாங்க. இங்கே 1, இது 2 1 கொடுத்துருக்காங்கல்ல, இது 1 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு மோட்டர் ஆன் ஆகும். இது இந்த சைடு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதுலேயே 2 மோட்டர் இருக்குது. ஆக்சுவலாக 1 ப்ரெஸ் பண்ணால் ஒரு மோட்டர் ரன் ஆகும். அது ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படியே இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது 2 மோட்டரும் ரன் ஆகும், ஃபோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். நல்ல ஹைட்டும் ரொம்ப ஹைட்டில் போகும். இது வந்து ஒரு 100 வாட்ஸ் சோலார் பேனல். இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த பேனல். இதில் வந்து 100 வாட்ஸ் வரும். நல்லா வெயில் டைமில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஆகிடும்.
இது நமக்கு அடிக்கடி நம்ம தோட்டத்தில் இருக்குன்னா தோட்டத்துலேயே அப்படியே அழகாக சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அடிஷ்னலாக அந்த மொபைல் சார்ஜ் அதெல்லாம் கூட நான் யூஸ் பண்ணியிருப்பேன். நான் இதில் நல்லாயிருக்கும். இது ஆன் பண்ணோன்னா, இது திருப்பினோன்னா மோட்ரு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இது நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா மோட்ரு தானாக ஆஃப் ஆயிரும். நம்ம அடிக்கடிக்கு நம்ம போய் ஆஃப் பண்ணோம் ஆன் பண்ணோன்ட்டு அவசியம் இல்லை. இது ஒரு வாட்டி ஆன் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். அதே மாதிரி இதில் வந்து நான் நிறைய மோடு இது நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதை லூஸ் பண்ணோன்னா நல்லா ஹைட்டாக போகும். அது பாருங்கள், ஃபுல்லாக வாழை மரம் மேலே வரையும் போகுது பாருங்கள், ரொம்ப ஹைட்டாக போகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே ஒரு ஷவர் மாதிரி ஆயிரும். இதில் வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்களா, இந்த டப்பில் வந்து இது ஃபுல்லாக வந்து ஒரு 35 லிட்டர்ஸ் கிட்ட இதில் பிடிக்கும். இதில் நம்ம மீன் அமிலம் இல்லை பஞ்சகவ்யம் எது இருக்கோ நம்ம ஒரு ஒரு 35 லிட்டர்ஸ்னால் ஒரு 300 ml அதை கலந்துட்டு நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து அந்த இதெல்லாம் ஃபில்டர் ஆகிடும். நம்ம வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, நம்ம இதில் கலந்துட்டோம்னா இந்த இதுலேயே ஃபில்டர் ஆகிடும். அப்புறம் இந்த தோட்டம் உருவானதுக்கான முக்கியமான 2 நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எங்கள் அம்மா. இவங்களுடைய இதில் தான் நான் இங்கே ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் முக்கியமாக என்னுடைய மனைவி. இவங்க தான் வந்து யூடியூப்பில் வந்து வாய்ஸ்லாம் எனக்கு கொடுத்துட்ருப்பாங்க. வாய்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆனால் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பேச சொன்னாங்க, பேச மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் பேச வைக்கல நான். அதுக்கப்புறம் நான் தோட்டத்தில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவாகட்டும், எங்கள் பசங்களாகட்டும், என் ஒய்ஃபாக இருக்கட்டும், கூட வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் வேலை பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா தனியாக வேலை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும்ன்ட்டு கூடவே இருப்பாங்க எப்போவுமே. என் பசங்க தான் மெயினாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க, விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த வேலையை இது பண்ணுவாங்க, லைக் பண்ணி பண்ணுறாங்க. இவங்க வந்து 4வது படிக்கிறாங்க, பேர் வந்து மகதி. இவங்க வந்து 2வது படிக்கிறாங்க, பேர் வந்து ஷார்விகா. நன்றி.